அனைவருக்கும் வணக்கம். vaikunda ஏகாதசி தேதி என்றைக்கு வருகின்றது, நம் கண் விழிக்க வேண்டிய நாள் எது, எப்படி விரதம் இருந்து எப்படி விரதம் நிறைவு செய்ய வேண்டும், எந்த நாள் பார்த்தீங்க அப்படின்னா விரதம் ஆரம்பிக்க வேண்டும் அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். vaikunda ஏகாதசி என்றைக்கு வருகின்றது அப்படின்னா பத்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை அன்று மார்கழி இருபத்தாறு வருகின்ற வெள்ளிக்கிழமை தான் vaikunda ஏகாதசி. நம் கண் விழிக்க வேண்டிய நாள் எது அப்படின்னா ஒன்பதாம் தேதி இரவு. இந்த vaikunda ஏகாதசியை மூன்று நாட்களாக கொண்டாடுவாங்க. அதாவது வியாழன், வெள்ளி, சனி. சனிக்கிழமை காலையில தான் நம்ம விரதத்தை நிறைவு செய்ய வேண்டும். ஒன்பதாம் தேதி மதியம் வரை நமக்கு தசமி திதி இருக்கின்றது. பன்னிரெண்டு மணி வரை நமக்கு தசமி திதி இருக்கின்றது. நீங்க பன்னிரெண்டு மணிலிருந்து நீங்க விரதம் இருக்க ஆரம்பிச்சிடணும். ஏன்னா நம்ம மூன்று திதி கணக்கு பண்ணுவாங்க. தசமி திதி, ஏகாதசி மற்றும் துவாதசி. இந்த துவாதசி முடிய போகும்போது நம்ம விரதத்தை முடிக்க வேண்டும். தசமி திதி முடிய போறதுக்குள்ள நம்ம விரதத்தை ஆரம்பிக்க வேண்டும். வியாழக்கிழமை பன்னிரெண்டு டு பன்னிரெண்டு ஐந்துக்குள்ள நமக்கு தசமி திதி முடிஞ்சிடும். நீங்க வந்து காலையில ஒன்பதாம் தேதி காலையில உணவு எடுத்துக்கொள்ளலாம். மதியம் வந்து சாப்பிடாமல் இருக்கலாம். ஒருவேளை மதியம் உங்களுக்கு சாப்பிடணும்னு நீங்க விருப்பப்பட்டீங்க அப்படின்னா நீங்க வந்து சாதம், பச்சரிசி சாதம் வந்து உப்பு போடாமல் கொஞ்சம் சாப்பிட்டுக்கலாம். தயிர் சாதம் கூட வைத்து சாப்பிட்டுக்கலாம். நீங்க வந்து ஒன்பதாம் தேதி இரவு வந்து சாப்பிடக்கூடாது. நீர் ஏதாவது குடித்துக் கொள்ளலாம். நீர் ஆகாரமாக சாப்பிடலாம். அதாவது நம்ம வந்து ஜூஸ் குடிக்கலாம், பால் சாப்பிடலாம், பழங்கள் சாப்பிடலாம். அதுக்கடுத்து ஒன்பதாம் தேதி நைட்டு வந்து நம்ம தூங்கக்கூடாது. ஒன்பதாம் தேதி பகலும் தூங்கக்கூடாது. ஒன்பதாம் தேதி நைட்டும் தூங்கக்கூடாது. பத்தாம் தேதி பகலும் தூங்கக்கூடாது. ரொம்ப முக்கியம். நீங்கள் வந்து கண் விழிக்கணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்க அப்படின்னா, அதாவது நீங்கள் vaikunda ஏகாதசி நான் விரதம் இருந்து பெருமாளுக்காக நான் கண் விழித்து இந்த நாளை கொண்டாடப்பட கொண்டாட போகிறேன் அப்படி நீங்கள் நினைத்தீங்க அப்படின்னு ஒன்பதாம் தேதியும் தூங்கக்கூடாது. ஏன்னா நீங்கள் விரதத்தை ஆரம்பிக்க போகிறீங்க ஒன்பதாம் தேதி. பதினொன்றாம் தேதி காலையில தான் நீங்கள் விரதம் நிறைவு செய்வீங்க. அதனால் பத்தாம் தேதி பகலில் தூங்கக்கூடாது. ஒன்பதாம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா இரவு தூங்கக்கூடாது. இப்போ எப்போதும் நாம் தூங்க வேண்டும் அப்படின்னு சனிக்கிழமை காலை எட்டு பதிமூன்று வரை நமக்கு துவாதசி திதி இருக்கின்றது. அந்த காலையில் எட்டே காலுக்குள்ளே நீங்கள் விரதத்தை முடிச்சுட்டு அதற்கப்புறம் நீங்கள் வந்து தூங்கிக் கொள்ளலாம். சனிக்கிழமை பகலில் தூங்கலாம். மூன்று நாட்களுமே உணவு எடுக்காமல் எப்படி விரதம் இருக்க வேண்டும் அப்படின்னா, நீங்கள் ஒன்பதாம் தேதி மதியத்திலிருந்து சனிக்கிழமை காலை வரை நீங்கள் வந்து சாப்பிடாமல் இருக்கணும் அப்படின்னா நீங்கள் என்னென்ன சாப்பிடணும் அப்படின்னா துளசி தீர்த்தம் குடிக்க வேண்டும். நல்லா தண்ணீர் நல்லா குடிச்சுக்கோங்க. ஜூஸ் ஏதாவது ஜூஸ் குடிங்க. ஆப்பிள் ஜூஸ் இல்லைன்னா மாதுளம்பழ ஜூஸ், இந்த மாதிரி ஜூஸ் வகைகள் ஏதாவது சாப்பிடுங்க. வாழைப்பழம் சாப்பிடு. உணவு சாப்பிடாம இந்த மூன்று நாளும் நீங்கள் இப்படி சாப்பிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப நல்லது. இல்லை மூன்று நாட்கள் கணக்காக பட்டினியாக இருக்க முடியாது அப்படி இருப்பவர்கள் வேக வைத்த உணவு இட்லி சாப்பிட்டுக்கோங்க, நீங்கள் ஆனால் vaikunda ஏகாதசி என்று ஒன்பதாம் தேதி இரவு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சாப்பிடாமல் இருப்பது நல்லது. அதாவது கண் விழிக்கும் இருப்பவர்கள் எல்லாருமே இரவு சாப்பிடாமல் இருந்தால் ரொம்ப நல்லது. இல்லை நான் கண் விழிக்கல, நான் வந்து பூஜையை மட்டும் செய்ய போனேன் செய்ய போகிறேன் அப்படி இருப்பவர்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து உணவு கொஞ்சம் எடுத்துக்கொள்ளலாம், எந்த தவறும் கிடையாது. நம்மளுடைய உடல் சௌரிய சௌகரியத்தை பொறுத்து நீங்கள் இருக்கிறது தான் ரொம்ப நல்லது. இப்போ வந்து இல்லை நான் மூன்று நாட்கள் என்னால் விரதம் இருக்க முடியாது அப்படி இருப்பவர்கள் பார்த்தீங்க அப்படின்னா நைட்டு ஒன்பதாம் தேதி நைட்டு மட்டும் நீங்கள் சாப்பிடாமல் இருந்துட்டு பத்தாம் தேதி vaikunda ஏகாதசி அந்த சொர்க்க வாசலை பார்த்துட்டு நீங்கள் காலையில் சுவாமியை உங்கள் வீட்டில் வைத்து வழிபாடு செய்துட்டு உங்கள் விரதத்தை முடிச்சுக்கோங்க. இவ்வளோதான். இது வந்து நீங்கள் ஒரு நாள் மட்டும் விரதம் இருந்தால் போதும். மூன்று நாட்கள் விரதம் இருக்க போகிறேன் அப்படி இருப்பவர்கள் இப்படி பண்ணிக்கோங்க. ஒரு நாள் மட்டும் என்னால் முடியாது அப்படி இருப்பவர்கள் வந்து இரவு தூங்காமல் நீங்கள் இரவு சாப்பிடாம காலையில் வந்து நீங்கள் சொர்க்கவாசல் பார்த்துட்டு அதற்கப்புறம் நீங்கள் வந்து விரதத்தை முடிச்சுட்டு அதற்கப்புறம் நீங்கள் வந்து சாப்பிடலாம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மூன்று நாள் பட்டினியாக இருப்பவர்கள் பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை காலையில் சுவாமிக்கு பார்த்தீங்கன்னா துளசியால் அலங்காரம் செய்து வழிபாடு செய்துட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா உணவு சமைக்க வேண்டிய உணவு என்னென்ன அப்படின்னா நெல்லிக்கனி சமைக்கணும், சுண்டைக்காய் சமைக்கணும், அகத்திக்கீரை சமைக்கணும். இந்த மூன்றுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமானது. அதில் முக்கியமாக எப்படியாவது நீங்கள் சுண்டைக்காயாவது சமைச்சிடணும், இல்லை நெல்லிக்கனி சாதம் வைத்து நீங்கள் சாப்பிடலாம். இது ரொம்ப முக்கியம். நம்மளுடைய உடலில் பார்த்தீங்க அப்படின்னா மூன்று நாள் பட்டினியாக இருக்கும்போது கொஞ்சம் புண்ணு வர வாய்ப்பு அதிகமாக இருக்கும். அதனால தான் சுண்டைக்காயும் நெல்லிக்காய் அகத்திக்கீரைலாம் சாப்பிட்றது நம்மளோட புண்ணை ஆற்றக்கூடியது தன்மை அதற்காக இருக்கின்றது. இல்லை நீங்கள் எது இந்த மூணில் ஏதாவது ஒன்று சமைத்தால் கூட போதும். நெல்லிக்காய் கூட நீங்கள் வைத்து நெல்லிக்காய் சாதம் கூட நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். சுவாமிக்கு எந்தெந்த சாதம் வைக்கலாம் அப்படின்னா சாம்பார் வைத்து காய்கறிலாம் நிறைய போட்டு சாம்பார் வைத்து சமையல் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா ஏழு வகை சாதம் பண்ணணும். லெமன் சாதம், புளி சாதம், தயிர் சாதம், இந்த மாதிரி சாதம் இருக்குது பார்த்தீங்களா. தேங்காய் சாதம், அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா தக்காளி சாதம், வெண்பொங்கல், இந்த மாதிரி சாதங்கள் ஏழு சாதங்கள் வைத்து கூட நீங்கள் வழிபாடு செய்யலாம். சொர்க்க வாசல் எப்போது திறப்பாங்க அப்படின்னா பத்தாம் தேதி அதிகாலை நாலு மணிலேருந்து ஒரு ஐந்து மணிக்குள்ளே நமக்கு எல்லா பெருமாள் கோயிலையும் சொர்க்க வாசல் திறந்துடுவாங்க. இப்போ வந்து சொர்க்க வாசல் திறக்கும்போது என்னால் போக முடியாது அப்படி இருப்பவர்கள் பத்தாம் தேதி முழுவதுமே நமக்கு வந்து சொர்க்க வாசல் கதவு திறந்து தான் இருக்கும். நம்ம போயிட்டு வரணும். போயிட்டு சுவாமியை கும்பிட்டுட்டு வந்தாலே போதும். துளசி மாலை வாங்கிட்டு போங்க, நெய் தீபம் போய் ஏற்றுங்க, ரொம்ப நல்லது. இப்போ வந்து பத்தாம் தேதி அதிகாலை நாலு மணிக்கு யாரெல்லாம் போக முடியாதோ கோவிலுக்கு அப்படி இருப்பவர்கள் பத்தாம் தேதி காலையில் ஒரு பத்து மணிக்குள்ளேயும் போகலாம், மாலை நேரமும் போகலாம். எப்போது உங்களுக்கு முடியுதோ அப்போது பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வழிபாடு செய்துட்டு வரலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பத்தாம் தேதி காலை பத்து மணி வரை தான் நமக்கு ஏகாதசி இருக்கின்றது. இப்போ அது ஏகாதசி, வைகுண்ட ஏகாதசிக்கு ஏகாதசி திதி தான் ரொம்ப முக்கியம். காலையில் பத்து மணிக்கு கூட நீங்கள் வந்து பெருமாளுக்கு வந்து பூஜை செய்யலாம். எப்படி செய்யணும் அப்படின்னு பெருமாளுக்கு வந்து துளசி மாலையால் அலங்காரம் செய்துட்டு பஞ்ச பாத்திரத்தில் தண்ணீர், துளசி இலை, அப்புறம் பார்த்தீங்கன்னா க பச்சை கற்பூரம் போட்டு நீங்கள் சுவாமி பார்த்துக்கிட்ட வச்சு வழிபாடு செஞ்சாலே போதும், நல்ல பலன் கிடைக்கும். மாவிளக்கு தீபம் ஏற்றலாம், அப்படி இல்லைன்னா நெய் தீபம் ஏற்றலாம். தீபம் ஏற்றிட்டு சுவாமிக்கு வந்து சாம்பார் சாதம் வைத்து நீங்கள் வழிபாடு செய்யலாம். அப்படி இல்லைன்னா சாதம் லெமன் சாதம், தயிர் சாதம் இந்த மாதிரி சாதங்கள் பண்ணி வைத்து நீங்கள் வழிபாடு செய்யலாம். அல்லது சர்க்கரை பொங்கல் மட்டும் வைத்து கூட நீங்கள் வழிபாடு செய்யலாம். எளிமையான முறையில் வழிபாடு செஞ்சாலே நமக்கு நல்ல பலன் நமக்கு கிடைக்கும். இந்த ஏகாதசி அன்று காலை அல்லது மாலை நீங்கள் வழிபாடு செய்து பெருமாளுக்கு துளசியால் அலங்காரம் பண்ணுங்க, ரொம்ப நல்லது. நம்ம துளசியால் அலங்காரம் செய்ய செய்ய பெருமாளுக்கு மிகவும் பிடிக்கும். காலை மாலை இரண்டு வேளையும் கோலம் போட்டு வழிபாடு செய்யுங்க. இப்போ மூன்று நாள் விரதம் இருப்பவர்கள் சனிக்கிழமை காலையில் விரதத்தை நிறைவு செய்துக்கோங்க. நம்பிக்கையுடன் ஒரு வேண்டுதல் வைத்து வழிபாடு செய்யுங்க. அந்த வேண்டுதல் அடுத்த வைகுண்ட ஏகாதசிக்குள்ள உங்களுக்கு கட்டாயமாக நிறைவேறியிருக்கும். வைகுண்ட ஏகாதசியில் விரதம் இருந்து வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நமக்கு என்னென்ன பலன் கிடைக்கும் அப்படின்னா, வைகுண்டத்திலே நமக்கு இடம் கிடைக்கும், சொர்க்கம் நமக்கு கிடைக்கும், நமக்கு வந்து பல புண்ணியங்கள் நமக்கு கிடைக்கும், நம்ம செய்த பாவங்கள் அனைத்துமே தீரும். தெரிஞ்சும் தெரியாமலும் நிறைய பாவங்கள் செய்திருப்பாங்களே, அவங்க எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு புண்ணியம் கிடைக்கிறதுக்காக தான் இந்த வைகுண்ட ஏகாதசி என்று நம்ம வந்து விரதம் இருந்து வழிபாடு செய்யணும். இப்போ மாதம் மாதம் வருகின்ற ஏகாதசி வழிபாடு வந்து செய்ய முடியாட்ட கூட நம்ம வந்து இந்த ஒரு ஏகாதசிக்கு வைகுண்ட ஏகாதசி என்று விரதம் இருந்து வழிபாடு செய்தாலே மாதம் மாதம் வருகின்ற ஏகாதசிக்கு விரதம் இருந்து வழிபாடு செய்தால் பலன் நமக்கு கிடைக்கும். அதனால் அந்த வைகுண்ட ஏகாதசியை முடிந்த அளவுக்கு வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களால் ஒரு வேளை விரதம் இருக்க முடியல அப்படின்னா கூட ஏகாதசி அன்று பத்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று காலை மாலை இரு வேளையும் நீங்கள் பூஜை செய்து வழிபாடு செய்யுங்க. இப்போ நிறைய பேர் வந்து கன்சீவாக இருப்பீங்க, நிறைய பேர் வந்து உடல் ஆரோக்கியம் இல்லாமல் இருப்பீங்க. அவங்கள பார்த்தீங்கன்னா விரதம் இருந்து வழிபாடு செய்ய முடியாது இல்லையா? அவர்கள் எல்லோருமே காலை மாலை இரு வேளையும் வழிபாடு. வெள்ளிக்கிழமை அன்று நம்ம அதிகாலை வழிபாடு செய்வது ரொம்ப நல்லது. சொர்க்க வாசல் திறக்கும் நேரம் அதிகாலை நாலு மணிக்கு திறப்பாங்க இல்லையா? அந்த நேரத்தில் நம்ம வந்து போக முடியாட்ட கூட வீட்டில் இருந்தபடி பெருமாளை வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நமக்கு நல்ல பலன் கிடைக்கும், நமக்கு புண்ணியங்கள் கிடைக்கும், சொர்க்க வாசலும் நமக்கு கிடைக்கும். நமக்கு வந்து நம்ம நினைத்து பார்க்காத அளவுக்கு ஆனந்தமும் மற்றும் வெற்றியும் நமக்கு கிடைக்கும். பொருளாதார முன்னேற்றமும் நமக்கு நிச்சயமாக கிடைக்கும். பெருமாளோட அனுகிரகத்தால் எல்லாருமே சிறப்பாக வழிபாடு செய்து பாருங்க, நல்ல பலன் கிடைக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. இது போன்ற ஆன்மீக தகவல் தெரிந்து கொள்ளணும் அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.